Hello supplier, ரொம்ப குளிர்து, எடுத்து ஊட்டி இல்லை ஊட்டி ஆப்பிள் இருக்கான்னு கேட்டையா?
என்ன சார்? என்னையா கேட்ட?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்லை, இன்னும் பல பேர் பல விதமாக பேசியிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் பத்திரமா மருந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அடியே அந்த புண்ணாக்கு மூட்டை ஈத்து உள்ளே போடுறீ, சாப்பிடுவோம்.
இந்த இப்போ ஏத்துறேங்க. ஐயோ கேப்பியா? ம் கேப்பியாடா? அதுவும் என்ன பார்த்து அந்த கேள்வி கேப்பியா? சொல்றா.
அடியே அப்படி என்னடா கேட்டுவிட்டேன்? ஒரு நாள் சோறாக்கணும் என்னன்னு தானே கேட்டேன், அது ஒரு குத்தமா?
கொத்தந்தாண்டா, இன்னொரு வாட்டி கேட்டா பொழந்துரும் பாத்துக்க.
பாரு, கடையை பொறுப்பாக பார்த்துக்கிடானா நின்றுக்கிட்டு தூங்குறான் பாரு. இப்படி இருந்தால் கடை எங்கே விளங்கும்?
ஆமா, அப்படியே கூட்டம் அலமோதுது பாரு. ஈ கூட உள்ள வராம கிராஸ் பண்ணி பக்கத்து கடைக்கு போதுடா லூச்சு பிள்ளை. யோ சூப்பர்வைசரே, டைம் ஆச்சு, போய் நாஸ்டா துண்டு வந்துடுறேன்.
டேய் வேலையே செய்யல, உனக்கு மட்டும் எங்கடா பசிக்குது?
வயிற்றுல தான்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
என்ன நானும் பாதி பீஜாவை தின்னுபிட்டா ஒரு டேஸ்ட்டுமே தெரியலையே. ஒருவேளை நாக்கு செத்து போச்சோ?
டேய் நாக்கு சாவலடா, உன் கண்ணு செத்து போச்சு, நீ திங்கிறத அட்டைய.
அஜிச்சோ,
டேய் அருந்துவால, எப்பயுமே அமைதியாக இருப்பானே உன் தம்பி, அவன் எங்கடா?
யார் அவன்? கதவை திறந்து பாரு, அப்ப தெரியும் அவனோட அமைதிய. அங்கிள், நான் ஒரு சென்ட் அடிக்கிறேன், வாசனை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்றீங்களா?
அப்படியா? இங்க அடி பார்ப்போம். அட்டச்சை கன்றாவி பிடிச்சோன்னே போய் தொலை.
கூட்டி சாத்தான் எனக்கா வேலை வைக்கிற? பால போடுறி, இப்ப என்ன பண்ற பாரு.
அச்சோ டேய் டேய் பொறுமையா போடா, அம்மா மூக்கு போச்சுடா. டேய் பிடிச்சிட்டாடா.
ஆ புடிச்சிட்டேன் தல, போலாம் ரைட். ஜொய், ஆஹா சூப்பரா இருக்கியா. வெளியில நின்னு சாப்பிட்டாலாம் வயிறு ரொம்ப உள்ள குதிச்சிட வேண்டியதான். யோ ஓனரா, மணி ஒன்பது ஆச்சு, லேட்டா போனீங்கன்னா உன் பொண்டாட்டி சந்திரமுகியா மாறிடுவா. ஏஞ்சி ஓடியா.
டேய் சத்தம் போடாம கடிடா.
பாத்தியா எல்லாம் இங்க ஒரு வாய் சும்மா இருக்கு, இதுலயும் வச்சு விட.
டேய் விட்றா.
உசுரே போனாலும் விட மாட்டேன்டி. ஐ சோறு
டேய் இந்திரா சாப்பிட்றா.
கொண்ட கொண்டா. அம்மா அடி வாயில அடிக்கிற தக்காளி, நீ சத்துறா.
டேய் உன் ஃபோட்டோவை பொண்ணுக்கிட்ட காட்டினா ஃபோட்டோவை பார்த்துட்டு பொண்ணு என்ன நினச்சுன்னு தெரியல, குடுகுடுன்னு ஓடி போய் பாலுங்கலத்தில் குதிச்சு செத்தே போச்சுடா.
யோ என்னையா சொல்ற? அப்ப எனக்கு கல்யாணமே நடக்காதா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
டேய் இது ஏன் ஊடுறா, நீ ஊடு மாதிரி வந்துட்ட.
டேய் போய் சொல்லாதடா, இது அஞ்சாம் நம்பர் வீடு தானே?
டேய் முட்டாப்பலா, இது மூணாம் நம்பர் ஊடுறா.
அச்சோ சார்ஜில் நான் தான் தப்பா வந்துட்டேன் போல இருக்கு, நீங்க என்ஜாய் பண்ணுங்க. ஆஹா பக்கம் பக்கமா எழுதுறான், இவனை பார்த்து எழுதுனா கன்ஃபார்மா பாஸ் ஆயிடலாம். அச்சோ சீலிங்கில் எவன்டா வெள்ளை அடிச்சது? கலரா அடிச்சிருக்கலாம்ல.
கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து கூட மாட்டேன், உன்னை வீட்டோட வச்சு சமாத்தி கட்டண்டா.
ஐயோ என்னடா பண்றா? டேய் கீழே இறங்குடா, செத்துரும்டா.
யோ ஓனர, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இன்னொரு வாட்டி ஏதாவது பண்ண வேணாம் பங்கு, வாயில மரட்டினாவே ஒண்ணுக்கு போயிடுவான், இவனுக்கு போய் பொருள் எடுத்துக்கிட்டு.
பங்கு பொருள் எதாவது எடுக்கணுமா? சார் மைக்கு வச்சு ரொம்ப நேரம் ஆகுது, எதையாவது பேசுங்க.
என்ன பேசுறதுன்னு தெரியலையே தம்பி.
அட எதையாவது பேசியா.
பிம்பில கிப்பிலாப்பி
டேய் டேய் கடிக்காதடா.
கடிச்சு விட்டனே, எம்மாடி போச்சுடா. இவ்வளோ இடம் கிடக்குள்ள என் மேலதான் ஏறிட்டு போவான். போட அப்படி.
டேய் அங்கே தான்டா இருக்கேன், லெஃப்ட்ல திரும்ப லெஃப்ட்ல திரும்ப.
யோ ஓனர, கேமரா மூலியமா ஃபாலோ பண்றியா? வீட்டுக்கு வந்தா வகுந்துரும் வகுந்து.
டேய் நீ இங்கே தான் இருக்குன்னு தெரியும்டா, இந்தா சாப்பிடு.
அடச்சா, எப்படி கண்டுபிடிக்கிறான்னு தெரியலையே.
டேய் வளையத்துக்குள்ள தாண்டல, ஒரு வேளை சோறு கட்டுடா.
யோ ஒரு வேளை என்ன ஒரு வேளை ஒரு வாரத்துக்கு சோறு வேணாமியா. ம் அச்சோ அவசரப்பட்டமோ.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யோ எங்கே கொண்டு போற? கொண்டையா முதல்ல ஏன் தெரிஞ்சிட போயிடுறேன், அப்புறம் நீ சாப்பிடும். இன்னைக்கு சொட்ட பயில அடிக்காம விடுறது இல்ல.
எங்கே வர்ற? என் செல்லா குட்டி மேலே கை வைக்க போறியா? காது இருக்காதுடே.
ஆஹா உள்ள இருந்து ஏதோ வருதுடா, புடிச்சி சாப்பிட வேண்டியதான். வா வா வா, ஐயோ போச்சுடா.
டேய் கதவை யாராவது தட்டுறாங்க, போய் யாருன்னு பார்த்துட்டு வா.
ஓகே பாஸ் பாஸ் உன் பண்ணிட்டு வரா, ஓடிரு.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஐயா என் ஓனர் வந்துட்டானே. ஐ ஃபேகரே, அங்க போயிட வேண்டியதான்.
டேய் அங்கே போகிறாங்க, ஒரு செடி இருக்குது, அதை போய் பிடிங்கிட்டு வா பார்ப்போம்.
தலா நீ சொல்லி நான் செய்யாம இருப்பேனா? இப்ப எப்படி மாறி ஆண்டி இந்த ஆங்கிள் ஒரு போட்டோ எடுங்க பாப்போம்.
எம்மாடி மண்டையில் அடிச்சிட்டான்டா.
ஐயோ ஆண்டி ரொம்ப வலிக்குதா? இரு தேய்ச்சி விட்றேன்.
அடியே உன் பிள்ளைய சும்மா இருக்க சொல்றியே, சும்மா சும்மா அடிச்சிட்டு இருக்கான், அப்புறம் நான் திருப்பி அடிச்சிடும் பார்த்துக்க.
அப்படியா? எங்க அடிச்சு தான் பாறான்.
டேய் இந்திரா உனக்கு பிடிச்ச பழம்.
ஐயா எனக்கு பிடிச்ச பழமா? போடுங்க போடுங்க. எப்படி பிடிச்ச பத்தியா? ஐயா என்னடா இது?
டேய் கிட்ட வந்தா கடிச்சிரும்டா.
அது ஒன்னால முடியாதுடா.
அப்படியா? எப்போ பாடுறா.
எப்படி?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
ஏய் வேணாம் சொன்னா கேளு. யோ ஓனர் எங்க ஒருத்தன் என்னை அடிக்க வரான். என்னடா ஓனர்னு சொன்னது உட்காந்துட்ட? ஓனர் மேல அவ்வளவு பயமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, வந்தான்னா எலி பிடிக்க சொல்லி உயிரை வாங்க மாட்டான்.
அச்சோ இந்த பூனை பயலுக்கு பயந்து உள்ள போனது தப்பா போச்சே. இப்ப வெளியே வர முடியாம மாட்டிக்கிட்டேனே.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை.
ஏ வேணாம் வேணாம். அச்சோ நானும் பார்த்துக்கினே இருக்கேன், சும்மா மேலே கீழே ஆடிக்கினே இருக்கேன். கடிச்சு தின்றும் பார்த்துக்க. ஹலோ ஹலோ கொரியர் பாய், கொஞ்சம் கதவை திறந்து விட்டு போயான்.
டேய் படா.
அட லூச்சுப்பில.
வாவ், ஸ்மூத்தா இருக்குடா.
அடியே இன்னொரு வாட்டி தலையில கை வச்சா நல்லா இருக்காத பார்த்துக்க.
இங்கே தான் இருக்கியா? இப்போ பாரா. பௌ.
யோ தூக்கி வாரி போடுதியா, சும்மா இருக்கியா?
ஐயா பார்சல் கிடச்சிச்சு, பிரிக்க போறனே.
ஒன்றரை நான் பார்சலுக்காக என் தூக்கத்தை கெடுத்துட்டான் செத்தர இன்னைக்கு. ஆஹா, அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கான், கடிச்சிட வேண்டியதான். ஐயோ தூக்கம் வருது. என் மாடி போக உடச்சிட்டான்டா. ஐ சோறு வருதா? இங்கடா அங்க போதே. ஏய் அங்கட குர்ரி. அடி பாவி, ஏன்னா கொடுக்காம இதுங்கிற. இந்த வாங்கிக்க.
என்ன பண்றான் உள்ள? டேய் என்னடா பண்ற?
ஆ முட்டை வைக்கிறேன் படி. டேய் மச்சி பீச்சுக்கு போலாமா?
டேய் வீட்டில் சொட்டையா இருக்கான்டா, பார்த்தா அடிப்பான்.
டேய் அவன் வேலைக்கு போயிட்டான்டா.
அப்படியா? ஏன்டா இதை முதல்ல சொல்றது இல்லையா? வா வா போலாம்.
டேய் என்னை விட்டுட்டு வேகமா போறேன், என்னை தூக்கிட்டு போறா பீச்சுடா. ஐயோ யோ ஓனரா சும்மா இருயா. மறுபடியும் வர்றான். யோ ஓனரா வெளில வந்தா தூக்கி போட்டு பீச்சு பாத்துக்க.
டேய் நேற்று நர்ஸு உனக்கு ஊசி எங்கே போட்டாங்க?
டேய் இங்க
ஃபீல் பண்ணாதடா, அடுத்த வாட்டி போக்குள்ள உன்னை கண்டிப்பாக கூட்டு போகிறேன். எங்கே சிரிச்ச முகத்தோட நீ அனுப்பி வை பார்ப்போம்.
போய் தொலை.
டேய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
எப்ப பாரு பிஸ்கட் கைமாலே இருந்து நீ தின்ன வரையும் போதும் போ. டேய் பங்கு தலை மாடிக்கிறா, எடுத்து விட்றா ப்ளீஸ்டா.
உங்களுக்கு விளாட்றதுக்கு வேற இடமே கிடைக்கல, ஓடுங்கடா. டேய் இப்போ தாண்டா உன்னை அடிச்சு அனுப்புனேன், மறுபடியும் எதுக்குடா வந்த?
ஆ திருப்பி கொடுக்கலாம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.